நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோன்னு கேட்டீங்கன்னா, திமுகவின் மூத்த அமைச்சரை சுற்றி வளைத்த அமலாக்கத்துறை, கைதாகின்றாரா நம்முடைய அமைச்சர் திண்டுக்கல் ஐ. பெரியசாமி? அவர் வீடுகளில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்களும் சொத்துக்களும் எவ்வளவு? அதை விட மிக முக்கியமானது, இந்த முறையாவது அமலாக்கத்துறையானது கோட்டை விடாம காரியத்தை கச்சிதமாக முடிக்குமா? சமீப காலமாக திமுகவினுடைய ஏடிஎம்களில் அமலாக்கத்துறையானது கை வைக்குது, ஆனாலும் கோட்டை விட்டுட்டு போயிடுறாங்க. செந்தில் பாலாஜிக்கு பிறகு எத்தனையோ பேர் வீட்டில் அமலாக்கத்துறையானது ரைடுக்கு களத்தில் இறங்கிச்சு. ஆனால் அந்த வழக்குகள்லாம் என்ன நிலைமையில் இருக்குது என்னன்னு ஒன்றுமே தெரியல. குறிப்பாக டாஸ்மார்க் விஷயத்தில் அமலாக்கத்துறையானது களத்தில் இறங்கிச்சு. ஆனால் நீதிமன்றத்தில் தலையில் நங்கு நங்குன்னு கொட்டு வாங்குச்சு அன்றி ஒருபோதும் டாஸ்மார்க் விஷயத்தில் அமலாக்கத்துறைக்கு வெற்றியே கிடைக்கல. கோடை விடுமுறைக்கு பிறகு உச்ச நீதிமன்றத்தில் டாஸ்மார்க் வழக்கு விசாரணைக்கு வரும். அப்போது டாஸ்மாக் நிறுவனத்தில் சோதனை செய்ததுக்கு தடை விதித்திருக்காங்களே, அந்த தடையானது நீங்கும். அதற்கு பிறகு அமலாக்கத்துறையானது செமையாக அதிரடி காட்டும் அப்படின்னாங்க. ஆனால் கோடை விடுமுறைலாம் முடிஞ்சு எத்தனையோ மாதமாச்சு. ஆனால் இதுவரைக்கும் அமலாக்கத்துறையானது தடை செய்யப்பட்ட அந்த டாஸ்மார்க் வழக்கை வெளியில் எடுத்தாங்களா, விசாரித்தாங்களா? மீண்டும் டாஸ்மாக் நிறுவன வழக்கை அமலாக்கத்துறை விசாரிக்கலாமா இல்லையா என்ற விவரமானது நமக்கு தெரியவே இல்லை. தமிழ்நாட்டில் ஆகாஷ் பாஸ்கரன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெய்டோ ரெய்டோன்னு ரைடு விட்டாங்க. ஆனால் நீதிமன்றத்தில் போய் பார்த்தீங்கன்னா கடைசியில் சீல் வச்ச வீட்டை கூட திறந்து விட்டுட்டு ஓடியே போயிட்டாங்க. சரி, இப்படி அமலாக்கத்துறையானது தமிழகத்தில் சறுக்கி விடுகிறது. ஆனால் வட இந்தியாவை மட்டும் இருந்தால் எப்பேற்பட்ட ஆளுமையாக இருந்தாலும் உள்ள தூக்கி போட்டுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குறிப்பாக திமுக அமைச்சர்களை தொடவே முடியலை. இப்போ ரெய்டுக்கு வந்திருக்கிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத விரிவாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இப்போ அமைச்சர் திண்டுக்கல் ஐ. பெரியசாமி வீட்டுக்கு எதுக்காக அமலாக்கத்துறைக்கு வந்திருக்காங்கன்னு பார்க்கும்பொழுது, நம்ம அமைச்சர் மீது 2 குற்றச்சாட்டுகள் இருக்குதுங்க. ஒன்று வந்து 2006லேருந்து 2011 வரைக்கும் அவர் அமைச்சராக இருக்கின்ற பொழுது நம்ம கலைஞர் முதலமைச்சராக இருந்தார் இல்லையா, அவருக்கு உதவியாளராக ஒருத்தர் இருந்தாருங்க. அவருக்கு வீட்டு வசதி துறையில் இருந்து வீடுகளை சட்டத்துக்கு விரோதமாக ஒதுக்கி இருப்பதாகவும், அது மட்டும் இல்லை, அன்னைக்கு காவல்துறை ஆணையராக இருந்த ஜாஃபர் சேட் அவருடைய மனைவிக்கு சட்டவிரோதமாக வந்து வீட்டு வசதி துறையிலிருந்து வீடு ஒதுக்குனதாகவும் ஒரு வழக்குங்க. அந்த வழக்கானது திண்டுக்கல் நீதிமன்றத்தில் நடந்தது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த வழக்கானது வேகம் எடுத்தது. அப்படி வேகம் எடுக்கின்ற போது அமைச்சர் திண்டுக்கல் ஐ. பெரியசாமி அவர்கள் வந்து நிரபராதி என்று நிரூபிக்கப்பட்டது. அவரை வழக்கிலிருந்து விடுவித்தார்கள். ஆனால் அந்த வழக்கானது உயர்நீதிமன்றத்தால் மீண்டும் தூசி தட்டி எடுக்கப்பட்டது. எப்படியா இத்தனை ஆண்டு காலமாக வழக்கானது நிலுவையில் இருந்தது, ஆனால் திடீரென அவர் நிரபராதி என்று விடுவித்திருக்கின்றீர்களே திமுக ஆட்சி வந்த பிறகு எதன் அடிப்படையில் வந்து நீங்கள் விடுவித்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றமானது அந்த வழக்கை மேல்முறையீட்டுக்கு எடுத்துக்கொண்டது. அந்த வழக்கின் அடிப்படையில் தான் இப்போது அமலாக்கத்துறை வந்திருப்பதாக சொல்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி நம்முடைய அமைச்சரை பொறுத்த வரைக்கும் 2006லேருந்து 2011 வரைக்கும் சட்டவிரோதமான பணப்பரிவர்த்தனையில் ஈடுபட்டிருப்பதாகவும், வருமானத்துக்கு அதிகமாக 2 கோடியே 13 லட்சம் ரூபாய் சொத்து சேர்த்திருப்பதாகவும் ஒரு ஊழல் வழக்கு விசாரணையில் இருக்குது. இதன் அடிப்படையிலும் அமலாக்கத்துறையானது அதிரடியாக களம் இறங்கி இருப்பதாக சொல்றாங்க. முதல்ல தொழில் பாதுகாப்பு படையுடன் வந்து காலையில் 6 மணிக்கு திண்டுக்கல் ஆத்தூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நம்ம அமைச்சர் திண்டுக்கல் ஐ. பெரியசாமி வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டில் அமைச்சர் இருந்தார். அமலாக்கத்துறை வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய திமுக தொண்டர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டாங்க. உள்ள போகக்கூடாது என்று தர்ணா செஞ்சாங்க. அமைச்சர் வந்தாரு, வழி விடுங்கய்யா. இப்படிதான் செந்தில் பாலாஜி வீட்டில் வந்து வருமான வரித்துறையினர் வந்து சோதனை செய்கின்ற போது வருமான வரித்துறையினரை அடிச்சு போட்டீங்க. அதற்கு பிறகு செந்தில் பாலாஜி அவர்கள் கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஜெயிலில் இருந்தார். அதே மாதிரி இப்போ அமலாக்கத்துறைக்கு நீங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்து தர்ணா பண்ணுறோன்னு சொல்லிவிட்டு ஏதாவது கைக்கு வச்சிட போறீங்க, வழி விடுங்க, அவங்க வந்து சோதனை செய்யட்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு அங்கே திமுக தொண்டர்கள்லாம் விலக்கி அமலாக்கத்துறையை உள்ளே வருவதற்கு அமைச்சர் அனுமதி அளித்தார். ஸோ இப்போது நாம் பேசிக்கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் கிட்டத்தட்ட 1:30 மணி நம்ம பேசிக்கொண்டு இருக்கின்ற பொழுது 8 இடங்களில் நம்ம அமைச்சருக்கு சொந்தமான இடங்களில் சோதனையானது நடந்து கொண்டிருக்கிறது. ஆத்தூரில் இந்த சோதனை நடந்து கொண்டிருக்கின்ற போது நம்ம அமைச்சருக்கு சொந்தமான இன்னொரு வீடானது மதுரையில் இருக்குன்னு தெரியும். அந்த வீட்லையும் அமலாக்கத்துறை போயிட்டாங்க. அங்கே போனால் கதவு பூட்டப்பட்டிருக்குது. கதவு பூட்டப்பட்டு இருப்பதனால அங்கே இருக்கக்கூடிய உறவினர்கிட்ட சாவி கேட்டாங்க. ஆனால் சாவி இல்லைன்னு சொல்லி போட்டாங்க. பிறகு பூட்டை உடைக்கலாமா என்று கேட்டிருக்காங்க. பூட்டை உடைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பிறகு அமைச்சர்கிட்ட அனுமதி கேளுங்க அப்படிங்கிறாங்க. அமைச்சரை பொறுத்த வரைக்கும் நீண்ட ஆலோசனைக்கு பிறகு 2 மணி நேரம் கழித்து, சரிப்பா பூட்டை உடைச்சிக்கங்க, இல்லைன்னா சாவி அங்கே இருக்கும் எடுத்து திறந்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவி இருக்கின்ற இடமும் அந்த வீட்டை சோதனையிடுவதற்கு பொறுப்பாளராக யாராவது ஒருத்தர் கூட வச்சுக்கணும் இல்லையா, அந்த பொறுப்பாளரை நியமிச்சாங்க. பிறகு மதுரையில் வீடானது திறந்து சோதனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவையெல்லாம் தாண்டி அரசாங்கத்தின் சார்பில் நம்ம அமைச்சருக்கு பசுமொழி சாலையில் வீடு ஒதுக்கி இருக்கிறாங்க கவர்மெண்ட்ல. அந்த வீட்டில் அமலாக்கத்துறையானது காலையிலே போயிட்டாங்கன்னு தெரியும் உங்களுக்கு. ஆனாலும் அமைச்சர் அந்த வீட்டில் சோதனை செய்வதற்கு வந்து அனுமதி அளிக்கல போல இருக்குது. ஏன்னா காலையில் 6:30 மணிக்கு போனவங்க 1 மணி வரைக்கும் வந்து அமைச்சர் சாவி எங்கே இருக்குன்னு சொல்லவே இல்லை. ஸோ அந்த வீடுகளை எல்லாம் பராமரிக்கக்கூடிய துறை செயலாளர்கிட்ட போய் சாவி கேட்குறாங்க.
அவரும் சாவி இல்லைங்க, அமைச்சர் தாங்க வச்சிருப்பாரு, நாங்கள் ஏங்க அந்த வீட்டு சாவி வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இழுப்படியாகி போயிடுச்சு. பிறகு அமைச்சர்கிட்ட என்ன பேச்சுவார்த்தை நடத்தினாங்கன்னு தெரியல அமலாக்கத்துறை. பிறகு பசுமழைச்சாலையில் இருக்கக்கூடிய அமைச்சர் வீட்டினுடைய பூட்டை உடைச்சி உள்ளே போய் நீங்கள் சோதனை செய்யுங்க அப்படின்னு அமைச்சர் அனுமதி அளித்திருப்பார் போல இருக்குது. அதனால் பூட்டை உடைச்சி போய் இப்போ சோதனை செய்து கொண்டு இருக்கின்றார்கள். ஏன்னா ஏற்கனவே டாஸ்மார்க் வழக்கில் அமலாக்கத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றமானது ஒரு டைரக்ஷனை கொடுத்துருக்குது. உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டுக்கு போய் அமலாக்கத்துறை சோதனையிட போது அப்போ அங்க கட்டிட வேலையானது நடந்து கொண்டிருக்குது. அந்த வேலையை பார்வையிட்டு கொண்டு இருந்த ஆகாஷ் பாஸ்கரன் அடடா அமலாக்கத்துறை வராங்கன்னு சொன்ன பிறகு எஸ்கேப் ஆயிடுறாரு, வீட்டை திறந்து விட்டுட்டு. ஸோ வீட்டினுடைய உரிமையாளர் இல்லைன்னா அந்த வீட்டை நம்ம எப்படி சோதனையிடுவது? அதனால அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டை பூட்டி சீல் வச்சுட்டு போயிடுறாங்க. ஆனால் ஆகாஷ் பாஸ்கரன் நீதிமன்றத்துக்கு போறாரு. அப்படி நீதிமன்றத்துக்கு போகின்ற போது அமலாக்கத்துறையானது வீட்டை பூட்டி சீல் வைப்பதற்கான அனுமதி இருக்குதா, அதிகாரம் இருக்குதா, எதற்காக இன்னொருத்தர் ப்ராப்பர்ட்டியை பூட்டி நீங்க சீல் வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறைக்கு நீதிமன்றமானது கொட்டு வச்சுது. நீங்க சீல் வச்சது தப்பு, வீடு பூட்டி இருந்தாவோ திறந்திருந்தாவோ நீங்க போய் தைரியமாக சோதனையிடலாம், பூட்டி இருந்தா பூட்டை உடச்சிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னும் போது, ஏங்க பூட்டை உடைச்சிட்டோம்னா அங்க உள்ள இருக்கக்கூடிய ஆவணங்கள் என்பது நாங்க வச்ச போலி ஆவணங்கள்னு சொல்லுவாங்க அந்த வீட்டுக்காரங்க. அது மட்டும் இல்ல, அந்த வீட்டில் இதெல்லாம் காணாம போயிடுச்சு, இதெல்லாம் அமலாக்கத்துறை தான் அள்ளிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு பழி சுமத்துவாங்க. அதனால எப்போதும் வீட்டை நாங்கள் பூட்டி சீல் வச்சுட்டு தான் வருவோங்க, ஆனால் ஆள் இருந்தால் தாங்க சோதனை பண்ணுவோம் அப்படின்னு அமலாக்கத்துறையானது சொல்லிச்சு. பாருங்க, வீட்டெல்லாம் பூட்டக்கூடாது, உங்களுக்கு அதிகாரம் கிடையாது, பூட்டி இருந்தா கூட உடைச்சி உள்ளே போய் சோதனை செய்யுங்க. ஏன் சொல்றேன் தெரியுமா? அமலாக்கத்துறை மீது அந்த வீட்டுக்காரங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றாலும் கூட கூட வராங்களே அவங்களா கூட காவல்துறையினர், தமிழ்நாடு காவல்துறையினரும் வருவாங்க, ரெண்டாவது உங்களுடன் வந்து தொழில் பாதுகாப்பு படையினரும் வருவாங்க. இப்படி ரெண்டு பேரும் உங்களா கூட வீட்டுக்குள்ள வந்து சோதனை இருக்கின்ற போது, பக்கத்தில் இருக்கின்ற போது நீங்க அந்த வீட்டுக்குள்ள தேவையில்லாத வஸ்துக்களை எப்படி வைக்க முடியும்? இல்லை தேவையில்லாத ஆவணங்களை நீங்க எப்படி எடுக்க முடியும்? அதனால காவல்துறை இருப்பதனால தைரியமாக பூட்டை உடைச்சிட்டு நீங்க வீட்டுக்குள்ள போய் சோதனை பண்ணி எல்லாத்தையும் எடுத்துக்கலாமே, நீங்க சீல் தான் வைக்கக்கூடாது அப்படின்னு நீதிமன்றமானது டைரக்ஷன் காட்டுச்சு. சோதனைக்கு வந்தீங்கன்னா சோதனை போட்டு போங்கய்யா, ஏன் சீல் வைக்கிறீங்க அப்படின்ச்சு. அதனால தான் இப்போ நம்முடைய அமைச்சருடைய பசுமொழிச்சாலை இருக்கக்கூடிய வீட்டை பூட்டை உடைச்சி நாங்கள் சோதனை செய்யட்டுமா அப்படின்னு கேட்டாங்க. நீங்கள் சோதனை செய்யுங்க சாமி அப்படின்னு அமைச்சர் சொல்லிட்டு வர பொழுது, அதற்கு பிறகு பூட்டை உடைச்சி அங்கே சோதனை செஞ்சாங்க. அப்புறம் இன்னொரு சிக்கல் இருக்குது. சமீப காலமாக வந்து பார்த்தீங்கன்னா தலைமைச் செயலகத்துக்குள்ள அமலாக்கத்துறையானது போயிடுது. ஏற்கனவே வந்து ராமமோகன் ரெட்டி, ராமமோகன் ராவ் எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தலைமைச் செயலாளராக இருந்தார். அவருடைய அறையில் போய் அதிரடியாக சோதனை செய்தார்கள். அன்றைக்கு தலைமைச் செயலகத்துக்குள்ளே வந்து தலைமைச் செயலாளராக இருக்கக்கூடிய ராமமோகன் ராவுடைய அறையிலேயே அமலாக்கத்துறை சோதனை நடத்துது.
அடிமையா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரே அப்படின்னு இன்றைய முதலமைச்சர் அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்து மத்திய அரசாங்கத்துக்கு மாநிலத்துடைய உரிமையை ஒட்டுமொத்தமாக விட்டு கொடுத்துட்டாரு. இதுவே ஜெயலலிதா இருந்தால் நடந்திருக்குமா அப்படின்னு அன்னைக்கு நம்ம முதலமைச்சர் பேசினாரு. ஆனா ராமமோகன் ராவ் அவர்கள் தலைமைச் செயலாளர் இருக்கின்ற போது மட்டுமா அமலாக்கத்துறையானது தலைமைச் செயலகத்துக்குள்ள போச்சு? ஏன்னா திமுக ஆட்சி வந்த பிறகு டாஸ்மாக் நிறுவனத்துடைய தலைமை அலுவலகத்துக்குள்ளெல்லாம் போய் சோதனை செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாம டாஸ்மார்க் எம்டியினுடைய அலுவலகம் எங்க இருக்குது? தலைமைச் செயலகத்தில் இருக்குது. அங்கேயும் போய் ரெய்டு நடத்தினாங்க. அது மட்டும் இல்ல, செந்தில் பாலாஜி அவர்கள் வீட்டில் ரெய்டு நடக்கின்ற போது செந்தில் பாலாஜியினுடைய அறை தலைமைச் செயலகத்தில் இருக்கு இல்லையா, அங்கேயும் போய் ரெய்டு நடத்தினாங்க. ஸோ மொத்தத்தில் இப்போதெல்லாம் அமலாக்கத்துறை வந்தா எங்களுக்கு ஆவணங்கள் எங்கே ஒளிச்சு வச்சிருப்பாங்க அப்படின்னு சந்தேகப்படுறோமோ எல்லா இடத்தையும் நாங்கள் சோதனை பண்ணுவோம். அது தலைமைச் செயலகம் வேற எந்த இடமா இருந்தாலும் விடவே மாட்டோம் அப்படின்னு அமலாக்கத்துறையானது தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை எடுத்து சொன்ன பிறகு இன்னைக்கு திண்டுக்கல் ஐ பெரியசாமி வீட்டில் அதிரடியாக ரெய்டு நடத்தி கொண்டிருக்கின்ற போது அடுத்த கட்டமாக தலைமைச் செயலகம் நோக்கி வந்துட்டாங்கன்னா என்ன பண்றது? அதனால காவல்துறையை பொறுத்த வரைக்கும் பசுமழை சாலையில் இருக்கக்கூடிய அமைச்சர் வீட்டை சோதனை செய்து கொண்டு இருக்கின்ற பொழுதே வந்து தலைமைச் செயலகம் நோக்கி யாராவது வந்துட போறாங்க அப்படின்றதுக்காக வருகின்ற வாகனங்கள் அத்தனையும் தணிக்கை செய்து ஐடென்டி கார்டு வச்சிருந்தா மட்டுமே தலைமைச் செயலகத்தின் வழியாக இல்லை தலைமைச் செயலகத்துக்கு உள்ளவோ அனுமதித்தார்கள். அமலாக்கத்துறையானது ஒருத்தர் கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமைச்சருடைய ஆபீஸுக்கு தலைமைச் செயலகத்துக்குள்ள போயிடக்கூடாது என்று திமுக ரொம்பவே குறியா இருந்தாங்க. இப்பதான் எல்லாருக்குமே ஒரு டவுட் வருங்க. என்ன டவுட் தெரியுமா? இப்போ மதுரையில் இருக்கின்ற வீட்டில் சோதனை நடத்தணும் அப்படின்னு சொல்லுகின்ற போது ஈஸியாக அனுமதி கொடுக்கவே இல்லை அமைச்சர். அப்போ எல்லாருக்கும் என்ன ஒரு எண்ணம் வரும்? அப்போ எல்லா ஆவணங்களும் எதெல்லாம் பதுக்கப்பட்டிருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறோமோ அதெல்லாம் மதுரையில் இருக்கக்கூடிய அமைச்சர் வீட்டில் தானே இருந்திருக்கும். ஸோ அந்த வீட்டை எப்படியாவது சோதனை பண்ணணும்டா அப்படின்னு இயல்பாகவே எண்ணம் வரும். அதே மாதிரி பசுமழை சாலை இருக்கக்கூடிய அமைச்சர் வீட்டில் 4 மணி நேரம் கழிச்சு தான் சோதனை செய்யவே முடிஞ்சது. அவ்வளோ நேரம் சோதனைக்கு அனுமதிக்கவே இல்லை. இப்போ அமலாக்கத்துறையை விட்டுருங்க, சாதாரண மக்களுக்கு என்ன நம்பிக்கை வரும்? அடடா, அமைச்சர் ஒட்டுமொத்தமாக அங்கே தாண்டா பதுக்கி வச்சுக்கிறாரு, பசுமழை சாலையில் தாண்டா இருக்குது, அங்கே போய் சோதனை போடுறா அப்படின்ற எண்ணம் வரும். அங்கே அமலாக்கத்துறையானது அத்து மீறினா கூட ஏண்டா அமலாக்கத்துறை சோதனை செய்ய போகுது, அதனுடைய வேலையை அதை பார்க்க போகுது, நீ ஏன் அனுமதிக்கல? 4 மணி நேரமா ஏன் நீ காக்க வச்சுங்கிற வெளியே? அப்போ நீ தடுத்துக்கிட்டே இருப்ப, வந்திருக்கின்ற அதிகாரிகள் வேடிக்கை பார்த்துட்டு போகணுமா? போடா கது ஓடுறா, அமலாக்கத்துறை உடைச்சது சரிதான்டா, அப்போ அந்த வீட்டில் தான்டா ஏகப்பட்ட ஆவணங்கள் இருக்குது அப்படின்னு பொதுமக்களே சிந்திப்பாங்க. அதனால அமலாக்கத்துறையை தடுக்க தடுக்க அமைச்சர் மீது தான் வந்து பார்த்தீங்கன்னா சந்தேக பார்வை விழும். அதே மாதிரி தான் இப்போ தலைமைச் செயலகத்துக்குள்ள யாருமே போகக்கூடாது, சோதனை பண்ணி தான் அனுப்புவேன் அப்படின்னு காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா வரிசை கட்டுறாங்க. ஸோ மொத்தத்தில் அமைச்சர் வீடு எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் சோதனை நடக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம அமைச்சருக்கு ஒரு மகன் இருக்கின்றார். அவர் ஐபி செந்தில்குமார், பழனி தொகுதியினுடைய எம்எல்ஏ இருக்கிறார். அவர் வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரெய்டு. அவருக்கு தொடர்புடைய இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக ரெய்டு. அதனை தாண்டி அமைச்சருடைய மகள் இந்திராணி இருக்கிறாங்க. அவங்க வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ரைடு. அவங்க தொடர்புடைய இடங்கள்லாம் செம்ம ரைடு. என்னை பொறுத்த வரைக்கும் திண்டுக்கலை பெரியசாமி அவர்கள் வந்து 2 கோடியே 13 லட்சம் ரூபாய் தான் ஊழல் பண்ணியிருக்கிறாரு, அவருடைய ஆட்சி காலத்தில் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இது உண்மையாவா இருக்கும்? நம்ம அமைச்சரை பொறுத்த வரைக்கும் அவர் பொறுப்பு வகிக்காத துறையே இல்லை. வருவாய்த்துறையிலிருந்து, சட்டத்துறையிலிருந்து, அதுக்கப்புறம் பொதுப்பணித்துறையிலிருந்து, வீட்டு வசதி துறையிலிருந்து, இன்னைக்கு உள்ளாட்சி துறையிலிருந்து, எப்பா அவர் வகிக்காத துறையே இல்லை. ஏகப்பட்ட துறை வகித்திருக்கின்றார். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் 2 கோடி ரூபாய் என்பது இந்த அமலாக்கத்துறை வைக்கின்ற குற்றச்சாட்டு நம்முடைய அமைச்சர் திண்டுக்கலை பெரியசாமி அவர்களை அவமதிப்பது போல தான் இருக்குது. ஏன் தகுதிக்கு வெறும் 2 கோடி ரூபாய் தானா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்முடைய துரைமுருகன் அவங்க மகன் வீட்டிலாம் ரெய்டு விட்டாங்க, என்ன நடந்ததுன்னு தெரியல. KN Nehru வீட்டில் ரெய்டு விட்டாங்க, என்ன நடந்ததுன்னு தெரியல. அப்புறம் ஏவா வேலு அவர்கள் வீட்டில் ரெய்டு நடந்தது, என்ன நடந்ததுன்னு தெரியல. அந்த வழக்கு எப்படி போச்சுன்னு தெரியல. அதற்கு பிறகு உங்கள் எல்லாருக்குமே தெரியும், செந்தில் பாலாஜி அவர் உள்ளே இருக்கின்ற வரைக்குமாவது வழக்கில் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கூர்ந்து கவனித்தோம். ஆனால் அதற்கு பிறகு என்ன நடக்குதுன்னு தெரியல. ஸோ மொத்தமாக திமுகவுடைய ஏடிஎம் எல்லாம் வந்து அமலாக்கத்துறை கை வைக்குது. ஆனால் கடைசி வரைக்கும் இந்த ரெய்டுக்கும் அமலாக்கத்துறை வந்து கைப்பற்றின ஆவணத்துக்கும் இல்லை அமைச்சர்கள் ஊழல் பண்ணாங்களே அந்த ஊழலுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? இந்த வழக்கானது எந்த அளவுக்கு வேகம் எடுக்கிறது? இந்த வழக்கில் அவங்க தண்டிக்கப்படுவாங்களா? இல்லை கைப்பற்றப்பட்டது தான் என்ன? ஒரு மண்ணாங்கட்டியும் தெரிய மாட்டேங்குது. இப்போது முதலமைச்சராக இருந்தாலும் சரி, RS பாரதியாக இருந்தாலும் சரி, கனிமொழி அவர்களாக இருந்தாலும் சரி, பாஜக பொறுத்த வரைக்கும் வாக்குகளை திருடுது என்று நாங்கள் குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்கிற இந்த தருணத்தில் அவங்க விசாரணை அமைப்புகளை வச்சு அரசியல் ரீதியாக பழி வாங்குகின்றார்கள். ஸோ அரசியல் ரீதியாக பாஜக யாரை எதிர்கொள்ள முடியலையோ அவங்களையெல்லாம் இன்னைக்கு பழி வாங்கி கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் எப்போதுமே சரி இந்த மாதிரி பழி வாங்குதலை சட்டப்படி எதிர்கொள்வோம்னு சொன்னாங்க. அப்படி தான் நடக்குது. ஏன்னா வட மாநிலங்களில் பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறை களத்தில் இறங்கினா முதலமைச்சரா இல்லை அமைச்சரா துணை முதலமைச்சரா எவனா இருந்தாலும் உள்ளே போடான்னு சொல்லிட்டு தூக்கி உள்ளே வைக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் வந்தால் மட்டும் அந்த அமலாக்கத்துறைக்கு திமுகவே தண்ணி காட்டுது. சரி பார்க்கலாம், இந்த முறையாவது கோட்டை விடாமல் அங்கே என்ன கைப்பற்றினாங்க, கைப்பற்றினதுக்கும் அவங்கக்கிட்ட இருந்த ஆவணத்துக்கும் சரியாக பொருந்துச்சா? அமைச்சரை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறை கிட்ட இருக்கக்கூடிய ஆவணங்களுக்கு சரியாக பதில் சொன்னாரா? எல்லாவற்றையும் பொறுத்து தான் பார்க்கணும். நான் வந்து 2 மணிக்கெல்லாம் இந்த வீடியோவை முடிச்சிட்டேன். ஸோ இப்போ அமைச்சர் வந்து விசாரணை வளையத்துக்குள்ள இருக்கிறாரு. அமலாக்கத்துறை கேட்கின்ற கேள்விகளுக்கெல்லாம் விசாரணையில் சரியாக பதில் சொன்னாங்கன்னா அவரை கைது பண்ண மாட்டாங்க. ரெண்டாவது, இப்போ ரெய்டு நடந்து எப்படியா இருந்தாலும் 24 மணி நேரத்துக்குள்ள என்னத்தை கைப்பற்றணும், எவ்வளோ கோடிகள் கைப்பற்றணும், அது மட்டும் இல்லை எவ்வளோ கோடிக்கான ஆவணங்களை கைப்பற்றிருக்கோம் என்பதெல்லாம் வெளியே விடுவாங்க. அப்படி தான் டாஸ்மாக் நிறுவனத்திலும் 1000 கோடி ரூபாய்க்கு மேலே முறைகேடு நடந்திருப்பதாக சொன்னாங்க. ஆனால் அதற்கு பிறகு அந்த வழக்கு என்னாச்சுன்னு தெரியல. ஸோ திண்டுக்கலை பெரியசாமி அவர்கள் அமலாக்கத்துறைக்கு ஒத்துழைப்பு நல்குகின்றாரா, இல்லை செந்தில் பாலாஜி மாதிரி அடம்பிடிக்கின்றாரா? இதனால் ஐ பெரியசாமி அவர்கள் கைது செய்யப்படுவாரா? ஆனால் ஒன்று மட்டும் முக்கியம், தேர்தல் நேரத்தில் திமுக ஏடிஎம்களை காலி பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், மீண்டும் திமுக தான் வெற்றி பெறும். இன்னொரு விஷயத்தையும் சொல்லி நான் இந்த வீடியோவை முடிச்சிடுறேன். யாருக்கெல்லாம் பதட்டம் இருக்கோ இல்லையோ, திமுக வட்டாரத்தில் அமலாக்கத்துறை வந்தாலே ஏகப்பட்ட பதட்டம் தான். இன்றைக்கும் திமுக வட்டாரத்தில் திண்டுக்கலை பெரியசாமி அவர்கள் கைது செய்யப்படுவாரோ என்ற ஒரு அச்சத்தில் தான் இருக்கின்றார்கள். வழக்கறிஞர் அணியானது தயாராக போய் அவர் வீட்டுக்கு முன்பாக இருக்கின்றார்கள். இப்போதும் தொண்டர்கள் வந்து குவிந்து தான் இருக்கின்றார்கள். ஸோ என்ன நடக்க போகுது அடுத்தடுத்த கட்டங்கள் என்று பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.